ஃபர்ஸ்ட் நாள் அந்த செலிப்ரேஷனோட பார்க்கணும்னா நீங்க மட்டும் போங்க. ஒரு பொண்ணை ஒரு குழந்தைய கூட்டிட்டு போலாமா? ஒரு அளவு வேண்டாமா? ஒரு சினிமா மோகத்துக்கு ஒரு அளவே வேண்டாமா? இன்னைக்கு குடும்பமே போச்சே. நம்ம வாரிசு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றங்கிற பேர்ல ரோஹிணி தேட்டர் அப்பதான் வேலை செஞ்சிருந்தாங்க. அந்த ரோஹிணி தேட்டர்ல ட்ரெய்லர் ரிலீஸ் ஈவெண்ட்ல ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அங்க இருக்கிற அத்தனை சேர்களும் உடைக்கப்பட்டது. திடீர்னு பைக் மேல ஏறி குதிக்கிறது, கார் மேல படுத்துக்கிட்டே உள்ள வர்றதாகட்டும், பட்டாசை கையில பிடிச்சி வெடிக்கிறது, கையில சுத்திக்கிட்டே வெடிக்கிறது, இது மாதிரி என்னென்னமோ செலிப்ரேஷன்ங்கிற பேர்ல கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு 1 மணிக்கு தன்னோட குழந்தையும் ஒய்ஃபையும் கூட்டிட்டு போனேன் அந்த அப்பாவும் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். தமிழக வெற்றி கழகம் நடத்தின மாநாட்டை விட அதுக்கு பெரிய கூட்டம் வந்திருக்கு. அப்ப அவரும் கட்சி ஆரம்பிக்கலாமா? 1000 2000 கொடுத்துட்டு நைட்டு 1 மணிக்கு போய் ஷோ பார்க்க வேண்டிய அவசியம் என்ன கிடக்கு? இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த அம்மா உயிரிழந்துட்டாங்க. அந்த பையனும் பொண்ணும் ரொம்ப அன்கான்சியஸ் ஆகி ஐசியூல இருக்காங்க. ஸோ நிச்சயமா அங்க சர்ப்ரைஸ் விசிட்டுங்கிற பேர்ல வந்த அல்லு அர்ஜுன் அவர்களும் அந்த தேட்டர் ஓனர், தேட்டர் மேனேஜர் எல்லாருமே welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நேத்து புஷ்பா 2 ரிலீஸ் ஆயிருக்கு. புஷ்பா 1 மிகப்பெரிய ஹிட் ஆனதுக்கு அப்புறம் நேத்து பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் புஷ்பா 2. நம்ம புஷ்பா 2வோட ரிவ்யூலாம் பார்க்க போறது இல்லைங்க. புஷ்பா 2வோட சிறப்பு காட்சி ஹைதராபாத்ல நடந்தது. அதை பார்க்கறக்காக அல்லு அர்ஜுன் அவர்கள் சர்ப்ரைஸ் விசிட்டா ஒரு தேட்டருக்கு போனாரு. அங்க ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சு. அந்த அசம்பாவிதம் என்ன, அங்க நடந்தது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னா ஷார்ட் ஃபிலிம் எடிட் பண்ணணுமா, இல்லை வீடியோ எடிட்டிங் பண்ணணுமா, இல்லை உங்கள் கம்பெனிக்கு லோகோ டிசைன், போஸ்டர் டிசைன் பண்ணணுமா, பிராண்டிங் பண்ணணுமா, இதில் எது வேணுனாலும் ரொம்ப ரீசனபிள் பட்ஜெட்டுக்கு குவாலிட்டியாக பண்ணி தருவாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட அவுட்புட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது, குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. ஆனால் அமௌண்ட்டு உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி ரீசனபிளாக பண்ணி கொடுப்பாங்க. Thank you. சரி, என்ன அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? புஷ்பா the rule வந்து உலகம் முழுசாக நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்க்கறக்காக அந்த படத்தோட ஹீரோ, அந்த ஸ்டார்ஸ் வந்து தேட்டருக்கு வர்றது இயல்பு தான். அந்த வகையில் அல்லு அர்ஜுன் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற சந்தியா தேட்டர்னு ஒரு லோக்கல் தேட்டருக்கு, அது வந்து மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் கிடையாது, லோக்கல் தேட்டருக்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக வந்திருக்காரு. அல்லு அர்ஜுன் வந்தோடனேயுமே ரொம்ப ஆரவாரமாக ஒரு பரபரப்பான ரசிகர்கள் கேட்டையெல்லாம் உடச்சிக்கிட்டு அப்படியே தள்ளிக்கிட்டு போனதுல ஒரு ஃபேமிலி, அதாவது அம்மா, அப்பா, பையன், பொண்ணு 4 பேர் வந்திருக்காங்க. அவங்க அந்த கூட்டத்துல ரெண்டா பிரிஞ்சிடுறாங்க. அதாவது பையனும் அம்மாவும் ஒரு பக்கம், அப்பாவும் பொண்ணும் ஒரு பக்கம், அப்படி பிரிஞ்சிடுறாங்க. அங்க என்ன ஆயிருதுன்னா, அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த அம்மா உயிரிழந்துட்டாங்க. அந்த பையனும் பொண்ணும் ரொம்ப அன்கான்சியஸ் ஆகி ஐசியூல இருக்காங்க. அந்த பொண்ணு தப்பிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க, ஆனா பையன் தப்பிக்கிற கஷ்டம்னு சொல்லப்படுது. சரி, இது யாரு மேல தப்பு அப்படின்னா, முதல்ல பேரண்ட்ஸ் மேலதாங்க தப்பு. அதாவது 3000 ரூபா 4000 ரூபா டிக்கெட் கொடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் நாள் 1 மணிக்கு குழந்தையில கூட்டிக்கிட்டு ஃபேமிலியில ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு, அது ஃபர்ஸ்ட் நாள் அந்த ரசிகர்கள் எவ்வளவு ஆறாவாரமா ஒரு எரப்டடா இருப்பாங்கன்னு தெரியும். அந்த டைம்ல இப்படி ஃபேமிலியோட கூட்டிட்டு போலாமா? இல்ல சினிமா மோகம்தான் இருந்தாலும் ஒரு அளவு இல்லையா?
ஏன்னா இப்போ ஓடிடி வந்துருச்சு. இப்போ 1008 1000 தேட்டர் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டிலேயே 800 தேட்டர்ல புஷ்பா ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஹைதராபாத் அது தெலுங்கு படம். ஹைதராபாத்ல இருக்கிற அத்தனை தேட்டர்லயும் புஷ்பா ரிலீஸ் ஆயிருக்கு போகுது. எத்தனை மக்கள் இப்போ சினிமா ரெகுலரா தேட்டர்ல பாக்குறவங்கன்னு கணக்கு போட்டு பாருங்க. ஒண்ணுமே கிடையாது. வெறும் 4 ஷோல தேட்டர் காலி ஆயிரும். 4 ஷோ 5 ஷோல காலியே ஆகலைனாலும் ஹவுஸ்ஃபுல்லே ஆனாலும் டிக்கெட் கிடைக்கும். நீங்க ஒரு நாள் அன்னைக்கு நாளே நைட் ஷோ டிக்கெட் போட்டு போங்க, அடுத்த நாள் டிக்கெட் போட்டு போங்க, இல்ல அந்த ஃபர்ஸ்ட் நாள் அந்த செலிப்ரேஷனோட பார்க்கணும்னா நீங்க மட்டும் போங்க. ஒரு பொண்ணை ஒரு குழந்தைய கூட்டிட்டு போலாமா? ஒரு அளவு வேண்டாமா? ஒரு சினிமா மோகத்துக்கு ஒரு அளவே வேண்டாமா? இன்னைக்கு குடும்பமே போச்சே. சரி, குழந்தைய கூட்டிட்டு போயிருக்காங்களே, அப்படியாவது குழந்தைகளுக்கு என்ன வயசு, ஒரு 15 இருக்குமா, ஒரு 20 இருக்குமா, இல்ல அட்லீஸ்ட் ஒரு அடல்ட்ஸானா கிடையாது. அவங்க பொண்ணுக்கு 7 வயசு, பையனுக்கு 9 வயசு. சொல்ல போனா குழந்தையில கூட்டிக்கிட்டு அங்க அப்படி ஒரு சொல்ல போனா லிட்ரலி நைட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஷோ அந்த ப்ரீமியர் ஷோ எல்லாம் போடுறாங்க பாருங்க. அதுக்கெல்லாம் தொடர்ந்து ஒரு வருஷம் நான் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட சென்னையில இருந்தப்போ எல்லா படமும் 4 மணி ஷோ போயிடுறது எல்லா படத்துக்குமே. ஏன்னா இப்பதான் நம்ம தமிழ்நாட்டில் 9 மணி ஷோ தான் டேரெக்டா, 4 மணி ஷோ அந்த 1 மணி ஷோலாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. 1 மணி ஷோ 4 மணி ஷோலாம் நான் ஏகப்பட்டது பார்த்துருக்கேன். லிட்ரலி அங்க இருக்கிற ரசிகர்கள்லாம் அவுட் ஆஃப் the control தான் இருப்பாங்க. அவங்க கண்ட்ரோல்லயே இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. திடீர்னு பைக் மேல ஏறி குதிக்கிறது, கார் மேல படுத்துக்கிட்டே உள்ள வர்றதாகட்டும், பட்டாசை கையில பிடிச்சி வெடிக்கிறது, கையில சுத்திக்கிட்டே வெடிக்கிறது, இது மாதிரி என்னென்னமோ செலிப்ரேஷன்ங்கிற பேர்ல கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு குடும்பத்தோட 1 மணிக்கு போலாமா? நான் 1 மணிக்கு 1 மணிக்குன்னு ரொம்ப நார்மலா சொல்லின்றதுனால பகல் 1 மணிக்கு இது நினைச்சிடாதீங்க. நைட் 1 மணிக்கு அது ப்ரிவியூ ஷோ, அது preview show, I mean premiere show, அதான் ஃபர்ஸ்ட் ஷோ. எஃப்டிஎஃப்எஸ்னா அதான் எஃப்டிஎஃப்எஸ் ஃபர்ஸ்ட் ஷோ. அதுக்கு போயிருக்காங்க. அது எப்படி எவ்வளவு தெரியுங்களா டிக்கெட் விற்பாங்க? சரி, நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டோடவே சொல்றேன். நான் வந்து சென்னையில விவேகம் படத்துக்காக, அந்த படம் பெரிய ஹிட் ஆகல, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நம்மளுக்கு வந்து அது பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ட்ரெய்லர் பார்த்துட்டு அந்த சாங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு. அதுக்காக 4 மணி ஷோவுக்கு அலையிறோம். கையில ஒரு 2000 ரூபா காசு வச்சுக்கிட்டு 3 பேர் இருக்கிறோம். 3 பேர் 2000 ரூபா காசு வச்சுக்கிட்டு படத்தை கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியல. ஏன்னா ஒரு டிக்கெட் 2000 ரூபா சொன்னாங்க. கடைசியா படம் போடுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இனி இதுக்கப்புறம் டிக்கெட்டே விற்காதுன்னு தெரிஞ்சப்ப கூட டிக்கெட் 1000 ரூபா சொன்னாங்க. அப்போ எங்கள்கிட்ட 1000 ரூபா பத்தாம அந்த விவேகம் படத்தை அன்னைக்கு நைட் ஷோ இதுலயே புக் பண்ணிட்டோம். ஏன்னா நைட் ஷோலாம் புக் பண்ணலாம். அது வந்து ஆன்லைன்லயே புக் பண்ணி வெறும் 120 ரூபாய்க்கு அந்த நைட் அந்த படத்தை பார்த்தோம். அப்போ 1000 2000 கொடுத்துட்டு நைட்டு 1 மணிக்கு போய் ஷோ பார்க்க வேண்டிய அவசியம் என்ன கிடக்கு? சரி, அப்படி 1 மணிக்கு குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போய் பார்த்து அது அப்படியே ரசிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய தத்துவ படமா? ஒரு கடத்தல்காரன் ஒருத்தன் எப்படி வந்து அவன் முன்னேறினா, அவனுக்கு என்னென்ன தேவைக்காக எத்தனை பேர்த்த அடிச்சான், எத்தனை பேர்த்த கொன்னா, போலீஸே எப்படி எதிர்த்தாங்கிறது தான் படத்துடைய கதை. நம்ம படம் புஷ்பா 2 பார்க்கல, பட் புஷ்பா உன்னோட கதை அதுதான். அப்புறம் புஷ்பா 2ஓட கதை மட்டும் நான் வேறையாவா இருக்க போகுது. அல்லு அர்ஜுனுக்கு அந்த கேரக்டர், அந்த புஷ்பாங்கிற கேரக்டர் சுத்தி நடக்கிற கதை தான். என்ன ஞான் இப்போ வர வர என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா, ஹீரோவே முடிவு பண்ணிட்டாங்க, நல்லவனா நடிச்சாவெல்லாம் எந்த படம் ஓடுறது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, லக்கி பாஸ்கர்னு ஒரு படம் வந்து பெரிய பெரிய ஹிட் ஆச்சு.
இவரோடது துல்கரோடது. அந்த படம் நானும் பார்த்தேன், ரொம்ப ரசித்தேன். படமா சூப்பர் படம், ரொம்ப என்கேஜிங்கான ஸ்க்ரீன் பிளே எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். படமா என்ன சொல்ல வருது? ஒரு ஃப்ராடு பண்ணி ஒரு சீட் பண்ணி ஒருத்தர் எப்படி பெரிய ஆளானாங்கிறது தான் சொல்ல வருது. ஆனா அதை நம்மளால கைதட்டி ரசிச்சு பெரிய ஹிட் ஆக்குனாங்களே தவிர ஏதாவது உண்மையாலுமே ஒரு நல்ல கருத்தை சொல்ல வர்ற படங்கள் ஓடுறதில்லை. அதுக்கு அப்படியே ஓடுனாலும் அந்த மாதிரியான படங்களுக்கு யாரும் இந்த நைட்டு 1 மணி 4 மணிக்கெல்லாம் ஷோ பார்க்க போறதில்லை. சரி, அம்மா அப்பா மேல மட்டும்தான் தப்பா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. அங்க சர்ப்ரைஸ் விசிட்டுங்கிற பேர்ல போன அல்லு அர்ஜுன் அவர்கள் மேலையும் தப்பு தான். ஏன்னா நல்லா தெரியும் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு அது எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஷோவில் வந்து பயங்கரமா ஆறாவாரமா பார்க்க போறாங்கன்னு. அவர் உண்மையாலுமே ரியாக்ஷன் பார்க்கணும்னு நினைச்சிருந்தா 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு ஒரு தேட்டருக்கு போய் பார்த்துருக்கணும். அப்பவும் எவ்வளவு கூட்டம் வருது, எப்படி ரசிக்கிறாங்கன்னு. அதை விட்டுட்டு நைட்டு 1 மணிக்கு ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷோ, அதான் வேர்ல்ட்லயே ஃபர்ஸ்ட் ஷோங்கும் போது எல்லாரும் பயங்கர ஆறாவாரமா போகத்தான் செய்வாங்க. அதை தாண்டி அப்ப படம் பார்க்குற அத்தனை பேர் அவரோட ஃபேன்ஸ். அங்க போய் என்ன ரசிக்கிறாரு, என்ன ஆடியன்ஸ் வந்து எந்த இடத்துல ரசிக்கிறாங்கன்னு என்னத்தை பார்க்க போறாரு. அப்ப என்ன உங்களுக்கு அந்த கைதட்டுற எல்லாரும் அந்த கைதட்டுற அந்த போதையை பார்க்கறதுக்காக போய் இப்போ ஒரு உயிர் போயிருச்சே, அதுக்கு நீங்க பொறுப்பேற்றுவீங்களா? பொதுமக்கள் இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் மேல மிகப்பெரிய போதையா இருக்காங்க, பைத்தியமா இருக்காங்க, இதெல்லாம் உண்மைதான். ஆனா இதை இந்த பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்றாங்க, இப்படித்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் போதை. அப்படி அவர் மேல அப்படி என்னன்னா, இன்னொரு ஒரு போஸ்ட் கூட படிச்சேன், இந்த மாதிரி உயிர் போயிருக்கு, இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு இன்னுமே ச்சே நம்ம மேல எவ்வளவு கிரேஸ் இருந்திருந்தா ஒருத்தரை போட்டு முதிச்சே கொண்டிருக்கானுங்க மற்றவங்கள நம்மளை பாக்கறதுக்காக ஒடியாந்துன்னு கூட அவர் ஃபீல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தாரு. அதை யோசிச்சு பார்த்தா நியாயமா தான் இருக்கும் போல் இருக்கே. ஏன்னா இவங்களோட போதைக்காகத்தான் அவங்களெல்லாம் அப்படியே வச்சிருக்காங்க. அதாவது எப்படி சொல்றது, அந்த அவங்களுக்குள்ள எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்சிகள் மாதிரி தான். அதாவது 2 கட்சிகள் அடிச்சுக்குதா இல்லையான்னு தெரியாது, அவங்க 2 பேரும் ஒரு சால்வா பேசி போயிருவாங்க. ஆனா இங்க கீழ இருக்கிற அடிமட்ட தொண்டை என் கட்சி உன் கட்சி என் தலைவன் உன் தலைவன் அடிச்சுக்குவாங்க பாருங்க. அதே மாதிரி தான் இந்த ஸ்டார்ஸும் அந்த அவங்க கூட கிளாஸ் இவங்க கூட கிளாஸ்ன்னு படமெல்லாம் விடுறது, அதை பண்றது இதை பண்றது, இது முத தடவை கிடையாதுங்க. இதே மாதிரி தான் துணிவு படத்துல ரோகிணி தேட்டர் முன்னாடி லாரி மேல டான்ஸ் ஆடி ஒருத்தன் செத்தான். அதுக்கு சம்மந்தப்பட்ட படக்குழுவினரோ வேற யாரோ ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அதே மாதிரி தான் இதுக்கு வந்து ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இல்ல இரங்கல் தெரிவிப்பாங்க, இரங்கல் தெரிவிக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க, இல்ல 5 லட்சம் கொடுக்குறாங்க 10 லட்சம் கொடுக்குறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. காசு என்ன யூஸ், அதனால என்ன லாபம்? உயிர் போனா திரும்ப வருமா? அடுத்த தப்பு யாரு மேலன்னு பாத்தீங்கன்னா அந்த தேட்டர் ஓனர் மேலதான். தேட்டர் ஓனருக்கு தெரியாதா அல்லு அர்ஜுன் அங்க வரப்போறாருன்னு? சர்ப்ரைஸ் விசிட்னா அங்க இருக்கிற ஆடியன்ஸுக்கு தான் சர்ப்ரைஸ் விசிட். தேட்டர் ஓனருக்கு கூடவா சர்ப்ரைஸ் விசிட் கொடுத்துட்டு அல்லு அர்ஜுன் வந்திருப்பாரு? ஏன்னா அல்லு அர்ஜுன் அந்த தேட்டருக்கு வரப்போறாருன்னு நிச்சயமா முன்கூட்டியே சொல்லியிருப்பாங்க. அதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்கணும் இல்லையா? அதுக்கு கிரௌட் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், எல்லாமே பண்ணியிருக்கணும் இல்லையா? அதுக்கான போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே போட்டு ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, 10-20 நாள் முன்னாடி அல்லு அர்ஜுன் வந்து இந்த புஷ்பா 2 ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்னு ஒன்று நடத்துனாங்க, அந்த படக்குழு நடத்துனாங்க. அதுக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு தெரியுமா? அதை கூட தமிழக வெற்றி கழகம் நடத்தின மாநாட்டை விட அதுக்கு பெரிய கூட்டம் வந்திருக்கு, அப்ப அவரும் கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய ட்ரோல் கூட பார்த்தேன். அப்பதான் அந்த கூட்டத்தை பார்த்தேன். அதுக்கே அவ்வளவு கூட்டம் வந்துச்சுன்னா படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஒரு ஆடியன்ஸ் ஒரு ஃபேன்ஸ் எப்படி இருப்பான், அது அல்லு அர்ஜுன் வர்றாருன்னா அப்படின்னு பார்த்து தேட்டர் ஓனர் அதை சரி பண்ணி அதை முதல்லயே கரெக்டா அதை மேனேஜ் பண்ணிருக்க வேண்டாமா? ஸோ நிச்சயமா அங்க சர்ப்ரைஸ் விசிட்டுங்கிற பேர்ல வந்த அல்லு அர்ஜுன் அவர்களும் அந்த தேட்டர் ஓனர், தேட்டர் மேனேஜர் எல்லாருமே தண்டிக்கப்படணும். எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, நமக்கு ஏற்படும் போதுதான் அது இழப்பு, அது வரைக்கும் அது நமக்கு செய்தின்னு. இப்ப நம்மளுக்கு இது செய்தியா இருக்கலாம், ஆனா இதை நம்ம ஏன் இதை எடுத்து கண்டென்ட்டா பண்றோம், இப்ப இதை வீடியோவா போடுறோம்னா இது நமக்கு நடக்காத வரைக்கும் தான் செய்தி. ஏன்னா இதுல இருக்கிற நிறைய பேரை நான் கூட போனேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, நான்லாம் இப்ப சுத்தமா போறதையே விட்டுட்டேன். தேட்டர்ல பாக்குறனாலே ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் படமே பாக்குற மாதிரியான அந்த எனக்கே மாறிக்கிட்டேன் நானே. நீ அப்படிலாம் பார்க்க வேணாம், ஃபர்ஸ்ட் நாள் போங்க, ஃபர்ஸ்ட் ஷோ போங்க. ஆனா தயவு செஞ்சு உங்க பாதுகாப்பு உறுதிப்படுத்திக்கங்க. உறுதிப்படுத்தின பிறகே நீங்க படத்துக்கு போங்க, செலிப்ரேஷன் பண்ணுங்க, கொண்டாடுங்க. கொண்டாட்டம்லாம் ரெண்டாவது, உயிரோடு இருக்கணும் இல்லையா அதுக்கு, அதுதான் மொதல் விஷயம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ பண்றோம். தயவு செஞ்சு குழந்தைகளையெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் கூட்டிட்டு போகாதீங்க. ஏன்னா அங்க வர்றதே முக்காவாசி பேர் இளைஞர்கள். அவங்க ரொம்ப, மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், அவங்க ரொம்ப எப்படி சொல்றது, அவங்களோட கண்ட்ரோல்லயே இருக்க மாட்டாங்க. ஸோ அங்க என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி தான் போன வருஷம் விஜய் அவர்களுடைய கோட் படத்தோட ட்ரெய்லரோ வேற இது வாரிசு படத்தோட ட்ரெய்லர் நினைக்கிறேன். ஆமா, வாரிசு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றங்கிற பேர்ல ரோஹிணி தேட்டர் அப்பதான் வேலை செஞ்சிருந்தாங்க. அந்த ரோஹிணி தேட்டர்ல ட்ரெய்லர் ரிலீஸ் ஈவெண்ட்ல ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அங்க இருக்கிற அத்தனை சேர்களும் உடைக்கப்பட்டது. அது ஏன் உடைச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றேன்னே தெரியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அங்க சேர் அங்க இருக்கிற அந்த ஆப்ஜெக்ட்ஸையே போட்டு கண்ணா பின்னான்னு உடைக்கிறவங்க. அப்படி ஒரு நடிகருக்கு இது வந்துட்டாலோ இல்ல அந்த ஆரவாரத்துல என்ன பண்றேன்னு தெரியாம அவங்க பாட்டுக்கு ஓடி ஆடி முதிச்சு முதிச்சே கொன்றுவாங்க. தயவு செஞ்சு உங்க பாதுகாப்பு உறுதிப்படுத்தினதுக்கு பிறகே நாயக வழிபாட்டுக்குள்ள போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த SSLCயை மறக்காம பண்ணுங்க. நம்ம இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.